எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் World's Best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது பொதுத்தமிழ் 7ஆம் வகுப்பு இயல் 5க்கான காணொளி. இதுவரைக்கும் நம்ம World's Best Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொளிகளை பாருங்கள். இந்த காணொளி முழுக்க முழுக்க தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. பொதுத்தமிழ் 7ஆம் வகுப்பு. முதல் கேள்வி, ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்னை எழுதென்று சொன்னது வான் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர். ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்னை எழுதென்று சொன்னது வான் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் பாரதிதாசன். பாண்டியன் பரிசு என்ற நூலை எழுதியவர் பாரதிதாசன். அழகின் சிரிப்பு என்ற நூலை எழுதியவர் பாரதிதாசன். இசை அமுது என்ற நூலை எழுதியவர் பாரதிதாசன். இருண்ட வீடு என்ற நூலை எழுதியவர் பாரதிதாசன். குடும்ப விளக்கு என்ற நூலை எழுதியவர் பாரதிதாசன். அடுத்து கண்ணகி புரட்சி காப்பியம் என்ற நூலை எழுதியவர் பாரதிதாசன். பாரதிதாசன். இந்த கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியம், அடிக்கடி கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. எக்ஸாம்ஸில், காம்படிட்டிவ் எக்ஸாமில் இது அடிக்கடி கேட்பாங்க, போட்டித் தேர்வுகளில். பாரதிதாசன் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நாடக நூல் பிசிராந்தையார். பிசிராந்தையார். பெண்களுக்கு நிகராக பாரதிதாசன் கூறுவது மயில். மலையை குறிக்கும் சொல் வெற்பு. வெற்பு. ஏடெடுத்தேன் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது ஏடு கூட்டல் எடுத்தேன். துயின்றிருந்தார் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது துயின்று கூட்டல் இருந்தார். அடுத்தது என்று கூட்டல் உரைக்கும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் என்றுரைக்கும். அடுத்து 14, வைப்புலி கோட்படா வாய் தீயிற் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செரின் வல்வார் என தொடங்கும் நாலடியார் பாடலின் ஆசிரியர் சமண முனிவர். சமண முனிவர். சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்ட நூல். சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்ட நூல் நாலடியார். அடுத்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உள்ள ஒரே தொகை நூல். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உள்ள ஒரே தொகை நூல் நாலடியார். அடுத்து நாலடியார் எத்தனை வெண்பாக்களால் ஆனது? 400. நாலடி 400 என அழைக்கப்படும் நூல் நாலடியார். வேளாண் வேதம் என அழைக்கப்படும் நூல். வேளாண் வேதம் என அழைக்கப்படும் நூல் நாலடியார். அடுத்து திருக்குறள் போன்றே அறம், பொருள், இன்பம் எனும் முப்பால் பகுப்புகளை கொண்ட நூல். திருக்குறள் போன்றே அறம், பொருள், இன்பம் எனும் முப்பால் பகுப்புகளை கொண்ட நூல் நாலடியார். அடுத்து நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்ற தொடரில் நாள் பாருங்க, இது வந்து இல் லூ வந்து இந்த லூ, அதாவது இந்த லூ, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி, நாள் எனும் சொல் நாலடியார், இரண்டுனா அது வந்து திருக்குறள். அடுத்து நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்ற தொடரில் இரண்டு எனும் சொல் திருக்குறள், திருக்குறள். அடுத்து வெள்ளத்தால் அழியாது வெந்தணலால் வேகாது வேந்தராலும் என தொடங்கும் பாடல் வரி இடம்பெற்ற நூல் தனிப்பாடல் திரட்டு. தனிப்பாடல் திரட்டு. அடுத்து ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம், ரொம்ப ரொம்ப முக்கியம். இது போட்டித் தேர்வுகள் மட்டும் இல்லாமல் அனைத்து, அதாவது வீடியோஸை பார்க்குற அனைத்து பேரும் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது. ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் கல்வி செல்வம். அடுத்து கல்வியை போல் செல்வம் டேஸ் வேறில்லை, கேடில்லாத வேறில்லை. அடுத்து வாய் தீயின் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது வாய் கூட்டல் தீயின். அடுத்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வாய் கூட்டல் தீயின் கிடையாது, வாய்த்து கூட்டல் தீயின்.
வாய் தீயின் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது வாய்த்து கூட்டல் தீயின். அடுத்தது கேடில்லை எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கேடு கூட்டல் இல்லை. கேடு கூட்டல் இல்லை. எவன் கூட்டல் ஒருவன் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் எவனொருவன். எவனொருவன். அடுத்து உலகில் அழியாத செல்வம் கல்வி. மகாத்மா காந்தி தாயார் பெயர் புத்திலிபாய். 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 அடுத்து காலமறிதல் கல்வி எனும் இரண்டு அதிகாரங்களை எழுதியவர் திருவள்ளுவர். திருவள்ளுவர். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் திருக்குறள். விலங்கொடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கூறியவர் திருவள்ளுவர். அடுத்து நமது எதிர்காலத்தை உருவாக்கும் பள்ளிக்கு கோயில் என்று பெயர் வைத்தவர் பாரதியார். பள்ளி தலமனைத்தும் கோயில் செய்குவோம் எங்கள் பாரத தேசம் என்று தோள்கொட்டுவோம் என்று கூறியவர் பாரதியார். கற்க கசடற கற்பவை என்று கூறியவர் திருவள்ளுவர். அடுத்து திருக்குறள் வகுப்புகள் நடத்தியும் தொடர் சொற்பொழிவு நிகழ்த்தியும் திருக்குறளை பரப்பும் பணியை செய்தவர். திருக்குறள் வகுப்புகள் நடத்தியும் தொடர் சொற்பொழிவு நிகழ்த்தியும் திருக்குறளை பரப்பும் பணியை செய்தவர் வி. முனிசாமி. திருக்குறளார் என அழைக்கப்பட்டவர் வி. முனிசாமி. வள்ளுவர் உள்ளம் என்ற நூலை எழுதியவர் வி. முனிசாமி. வள்ளுவர் காட்டிய வழி என்ற நூலை எழுதியவர் வி. முனிசாமி. திருக்குறளில் நகைச்சுவை என்ற நூலை எழுதியவர் வி. முனிசாமி. உலகப் பொதுமறை திருக்குறள் உரை விளக்கம் என்ற நூலை எழுதியவர் வி. முனிசாமி. உலகப் பொதுமறை திருக்குறள் உரை விளக்கம் என்ற நூலை எழுதியவர் வி. முனிசாமி. சிந்தனை களஞ்சியம் என்ற நூலை எழுதியவர் வி. முனிசாமி. அடுத்து காலத்தின் அருமையை கூறும் திருக்குறள் அதிகாரம் காலமறிதல். காலத்தின் அருமையை கூறும் திருக்குறள் அதிகாரம் காலமறிதல். கல்வி இல்லாத நாடு விளக்கில்லாத வீடு. உயர்வடைவோம் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. உயர்வடைவோம் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. உயர்வு கூட்டல் அடைவோம். இங்கே வந்து டைப் பண்ணும்போது ஊ வந்து மிஸ் ஆகி போச்சு. உயர்வு கூட்டல் அடைவோம். உயர்வு கூட்டல் அடைவோம், உயர்வடைவோம். அடுத்து இவை கூட்டல் எல்லாம், இவையெல்லாம். அடுத்து இளமையில் கல் என்று கூறியவர் ஔவையார். பள்ளி மறுதிறப்பு எனும் கதையை எழுதியவர் சுப்ர பாரதி மணியன். கனவு எனும் இலக்கிய இதழை நடத்தி வருபவர் சுப்ர பாரதி மணியன். பின்னல் என்ற நூலை எழுதியவர் சுப்ர பாரதி மணியன். மன்னிக்கவும், பின்னல் வேட்டை சுப்ர பாரதி மணியன். தண்ணீர் யுத்தம் என்ற நூலை எழுதியவர் சுப்ர பாரதி மணியன். பின்னல் வேட்டை. அடுத்து புத்துமண் என்ற நூலை எழுதியவர் சுப்ர பாரதி மணியன். கதை சொல்லும் கதை என்ற நூலை எழுதியவர் சுப்ர பாரதி மணியன். அடுத்து ஓர் எழுத்தோ பொருள் தரும் சொல்லாக அமைவது ஓரெழுத்து ஒரு மொழி. நன்னூல் எனும் இலக்கண நூலை எழுதியவர் பவணந்தி முனிவர். தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழியின் எண்ணிக்கை 42. ஓரெழுத்து ஒரு மொழியில் இடம்பெற்றுள்ள குறில் எழுத்துகள் 2, நோ து, நெடிலெழுத்து மீதி 40. அடுத்து பகுபதமாக அமையும் பெயர்ச்சொல் பெயர் பகுபதம். இது எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். பெயர் பகுபதம் 6 வகைப்படும். அடுத்து பெயர் பகுபதத்தின் வகைகள் பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில்.
என 6 வகைப்படும். அடுத்தது பகுபதமாக அமையும் வினைச்சொல் வினை பகுபதம். பகுபத உறுப்புகள் மொத்தம் 6 வகைப்படும். அது என்னென்ன? பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். அதில் பகுபதத்தில் முதலில் அமைந்து கட்டளை பொருளில் வருவது பகுதி. பகுபதத்தின் இறுதியில் அமைந்து திணை, பால் ஆகியவற்றையோ முற்று, எச்சம் ஆகியவற்றையோ காட்டுவது விகுதி. பகுபதத்தின் இறுதியில் அமைந்து திணை, பால் ஆகியவற்றையோ முற்று, எச்சம் ஆகியவற்றையோ காட்டுவது விகுதி. பகுபதத்தின் இடையில் அமைந்து காலம் அல்லது எதிர்மறையை காட்டுவது இடைநிலை. இடைநிலை. பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையே இடம்பெறும் மெய்யெழுத்து சந்தி. பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையே இடம்பெறும் மெய்யெழுத்து சந்தி. இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையே இடம்பெறும் அசைச்சொல் சாரியை. பகுதி, விகுதி, சந்தி, இடைநிலை முதலியவற்றில் ஏற்படும் மாற்றம் விகாரம். விகாரம். பகுபத உறுப்புகளாக பிரிக்க முடியாத சொல் பகாபதம். தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழிகளின் எண்ணிக்கை 42 என கூறும் நூல் நன்னூல். நன்னூலை இயற்றியவர் பவணந்தி முனிவர். எழுதினான் என்பது வினை பகுபதம். காலத்தை காட்டும் பகுபத உறுப்பு இடைநிலை. இடைநிலை. அடுத்து பொருத்துக. பொருள் கூறுகளை பொறுத்துக. எத்தனிக்கும் முயலும், வெட்பு மழை, கழனி வயல், நிகர் சமம். அடுத்து பரிதி கதிரவன், அன்னதோர் அப்படி ஒரு, கார்முகில் மழை மேகம், துயின்றிருந்தார் உறங்கியிருந்தார். அடுத்து வைப்புலி. வைப்புலினா பொருள் சேமித்து வைக்கும் இடம். கோட்படா ஒருவரால் கொல்லப்படாது. வாய்த்து ஈயில் வாய்க்கும்படி கொடுத்தலும். விச்சை. விச்சைனா கல்வி. அடுத்து பெயர் பகாபதம். மன்னிக்கவும், பெயர் பகாபதம் நிலம், நீர், நெருப்பு, காற்று. அதாவது பகுபத உறுப்புகளாக பிரிக்க முடியாத சொற்கள் அது பகாபதம். அப்போ நிலம், நீர், நெருப்பு, காற்று இதெல்லாம் பெயர் பகாபதம். வினை பகாபதம் நட, வா, படி, வாழ். இடை பகாபதம் மண், கொள், தில், போல். உரி பகாபதம் உரு, தவ, நனி, களி.
பெயர் பகுபதம் பெரியார். வினை பகுபதம் வாழ்ந்தான். இடை பகாபதம் மண். உரி பகாபதம் நனி. அடுத்தது கலைச்சொற்கள். கோடை விடுமுறை சம்மர் வெக்கேஷன். குழந்தை தொழிலாளர் சைல்ட் லேபர். பட்டம் டிகிரி. கல்வி அறிவு லிட்ரஸி. நீதி மோரல். சீருடை யூனிஃபார்ம். நீதி மாரல், சீருடை யூனிஃபார்ம். வழிகாட்டுதல் கைடன்ஸ். ஒழுக்கம் டிசிப்ளின். டிசிப்ளின். இதுவரைக்கும் நம்ம இந்த காணொலி வாயிலாக பார்த்தது பொது தமிழ் 7ஆம் வகுப்பு இயல் 5க்கான காணொளி. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் புதிய காணொளிகளுக்கு நம்ம world's best Tamil சேனலோடு இணைந்தே இருங்கள். தொடர்ந்து நம்ம world's best Tamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.